வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பொய் இல்லை ஒரு பித்தலாட்டம் பண்ணா அதை வந்து அதிகமான காலங்களுக்கு வந்து அதை வந்து தக்க வச்சுக்கொள்ள முடியாது. டக்குன்னு அந்த உண்மை வந்துடும். ஸோ பிரதீப் அவர்கள் விடயத்துல கமல் ஹாசன் அவர்கள் மாயாவுக்கு சேவை செய்த ஒரு நாடகம் வந்து இப்ப வெளிப்படையா பல பேருக்கு தெரிய வந்திருக்கு. அது வந்து என்ன, பிரதீப் அண்ணா அவர்கள் ரீசெண்டா ஒரு விடயம் ஒன்று போட்டிருக்காரு. அந்த விடயம் மூலம் நான் நவம்பர் 4ஆம் தேதி நவம்பர் 7ஆம் தேதி போட்ட வீடியோக்கள்ல கரெக்டான ஒரு விடயத்தை நான் சொல்லியிருப்பேன். அது வந்து இப்ப நடந்திருக்கு. அது என்ன அப்படி என்பதை வந்து நம்ம பார்த்துடலாம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்கள் காசை வாங்கி போட்டு இரவிரவா அர்ச்சனா மேம் அவர்களை பற்றியும், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பி டீம் விஷ்ணு, மணி, அப்புறம் வந்து தினேஷ், கூல் சுரேஷ், இவங்களை பத்தி காசு வாங்கி போட்டு 4 பொம்பளைங்க இரவிரவா வந்து கதறுவாங்க. சரிங்களா? வீட்டை புருஷன் இருக்கா பிள்ளை இருக்கா இல்லை அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனா அந்த காசுக்கு கூவுறது அப்படின்னா என்ன அப்படி என்பதை வந்து இந்த விடயத்துல வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ அப்படிப்பட்ட இப்போ நம்ம ரோட்ல வந்து போனா வந்து குறைஞ்சி கொண்டிருக்கீங்கல்ல, ஸோ அப்படிப்பட்ட சில இதுகளுக்கும் அப்புறம் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல போலியா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழ்க்கையிலேயே போலியா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சில இந்த புள்ளி கேங்கில் இருப்பவர்கள், அதாவது இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா, விசித்ரா, அக்ஷயா, விஜயவர்மா போன்ற நபர்களுக்கு அவங்களுடைய போஸ்ட்ல அந்த கேப்ஷன் மூலமே ஒரு கேப்ஷன் ஒன்று போட்டிருக்காங்க. பட் அதை பார்க்கக்குள்ள பல மக்கள் கண்டிப்பா இது வந்து ஒட்டுமொத்த புள்ளி கேங்குக்கும் அந்த இரவிரவா கதற அந்த 4 பொம்பளைகளுக்கு பொருந்தும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. இதைத்தான் மணி அவர்கள் அழகா ஒரு வார்த்தையில சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூல, மாயாவின்னா யார் அப்படின்னு. அது அகெயின் அண்ட் அகெயின் வந்து இந்த காலமே பல பதிவுகள் மூலம் காமித்து கொண்டிருக்கு. அது என்ன, மக்கள் என்னத்தை சொல்றாங்க அப்படி என்பதை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய விடயம் நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து நானும் சரி ரிவ்யூ பண்ணுகின்ற பல நபர்களும் சரி, சரிங்களா, யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ன்றது ஒரு ஜாப் ஒன்று. இப்போ இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், அப்படி இப்போ ஒரு இன்ஜினியர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேலைத்தளம் இருக்கு, டாக்டர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு, அங்கே போய் ஒர்க் பண்றாங்க, டீச்சர்ஸ்னா ஸ்கூலுக்கு போய் ஒர்க் பண்றாங்க. அதே போல தான் இப்போ யூடியூப் அப்படின்றது ஒரு வேலைத்தளம். அது வந்து உலகம் ஃபுல்லாக இருப்பவர்களுக்கு வேலை கொடுக்குது. எல்லாருமே யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் வீடியோஸ் போடுறது, ரிவ்யூ வீடியோஸ் போடுறது, குக்கிங் வீடியோஸ் போடுறது, மேக்கப் வீடியோஸ் போடுறது அப்படின்னு நிறைய வந்து பண்றாங்க. அதுக்கான வருமானம் வந்து யூடியூப் வந்து கொடுக்குது. சரிங்களா? ஸோ இது அப்படி அந்த யூடியூப்போட வருமானத்துக்கு வேலை செய்பவர்களோட ரிவ்யூ இந்த பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா நேர்மையா இருக்கும், மக்களோட கருத்தோட கரெக்டா ரைட்டா பொருந்தி இருக்கும். சரிங்களா? ஸோ அவங்க வந்து இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா, ஜோவிகா, நிக்ஷன், ரவீனா, அப்புறம் அக்ஷயா, விஜய் வர்மா, அனன்யா, ஸோ இப்படி சரவண விக்ரம், இப்படியான அந்த புள்ளி கேங் பண்ண தவறுகளை மக்களுக்கு இப்போ வரைக்கும் எடுத்து சொல்லி கொண்டிருப்பாங்க. தவறுனா தவறு தான். ஆனால் மக்கள் கருத்துக்கு மாறா என்னடா இது படத்துல வந்து ஏதோ நடக்குது, இவனுங்க ஏதோ சொல்றாங்க அப்படின்னா அது வந்து காசுக்கு வேலை செய்யற கூட்டம் அப்படின்னு தான் அர்த்தம். அதுவும் யூடியூப்ல இருந்து வருமானமே வர இல்லை, ஆனா ஒரு நாளைக்கு 6 மணித்தேலம் 5 மணித்தேலம் லைவ்ல கதறானுங்க அப்படின்னா இன்னொருத்தன் காசை கொடுத்து பேச வைக்கிறான் அப்படி என்பது அர்த்தம். கரெக்டா? ஓகே. அதைத்தான் வந்து இப்ப அந்த விசித்ரா, மாயா, பூர்ணிமா அப்படியான ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலே நாலு பொம்பளைகள் வந்து இதை விதமாக கதறி கொண்டிருக்கு. அது காசுக்கு வேலை செய்யற கூட்டம் என்பது அந்த அதுகளை வந்து அந்த ஆடியோல வந்திருக்கு. சரிங்களா? அது லைவ்ல போட்ட விடயங்கள் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி தறிக்க விட்டு கொண்டிருக்கார்கள் மக்கள். சரிங்களா? அவங்கள பற்றி நிறைய விடயங்கள் இப்போ சோசியல் மீடியால போது அது நமக்கு தேவையில்லை. பட் இப்போ உண்மையா ரிவ்யூ பண்ற நபர்கள் வந்து பிக் பாஸ்ல என்ன நடந்துச்சு, அந்த புள்ளி கேங் பிரதீப் அப்படின்ற ஒரு அப்பாவிக்கு என்ன அநியாயம் பண்ணிச்சு, அர்ச்சனா அப்படின்னு ஒரு பொண்ணை பத்தி எவ்வளவு கேவலமான விடயங்கள் இதுகள் பேசிச்சு, இதுகள் மனசாட்சி இல்லாம அப்படின்றத ரிவ்யூல வந்து சொல்றாங்க. நம்ம கண்ணால 24 மணி நேரம் பார்த்தது. ஆனா இங்க விசித்ராக்கு சப்போர்ட் பண்ற, இந்த மாயாக்கு சப்போர்ட் பண்ற, பூர்ணிமாக்கு சப்போர்ட் பண்ற நபர்கள் எல்லாம் சம்பந்தமே இல்லாம பேசுவாங்க. அதுதான் காசுக்கு வேலை செய்யறது அப்படி என்பது. அப்ப அதாவது இரவுல ஏதோ குறைச்சி கொண்டிருக்குமில்ல, அப்படிப்பட்ட நபர்களுக்கு மணியே வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டர்வியூல மாயாவை பற்றி கேட்டிருப்பாங்க. மாயான்னாலே எப்பயுமே கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்க. ஒருத்தன் மாஸ்க் எடுத்து, அவனும் கெட்டவன் தான், மாஸ்க் எடுத்து கேட்டதுக்கு அவங்க என்னத்தை காமிச்சாங்க அப்படி என்பதே தெரியும். சரிங்களா? அதெல்லாம் இப்போ பெரிய விடயமா சோசியல் மீடியால திரும்ப ட்ரெண்ட் ஆகுது மக்களே. சரிங்களா? பெரிய பெரிய டைரக்டர்ஸ் சம்பவம். ஓகே, சரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படியான அண்ட் இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல யாருமே பாவிக்காத கெட்ட வார்த்தைகளை பாவித்ததுன்னா மாயா தான். மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அப்படிப்பட்ட நபர்கள், குடும்பத்தோட ஒரு ஷோவை பார்க்க முடியாம பண்ண நபர்கள், அப்படிப்பட்ட நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணி 5 மணித்தியாலம் ஒரு கூட்டம் கதறுதுன்னா அப்ப அதுகள் எப்படிப்பட்டதுகள்? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள அப்ப மாயான்னா என்ன அப்படி என்பதற்கு மணி அவர்கள் வந்து அழகா அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. மணி சொல்லும் போது மக்களை வந்து சொன்னார்கள் ஒரு வார்த்தை ஒண்ணு. சரிங்களா? அதுதான் அந்த புள்ளி கேங்க ஒட்டுமொத்த கூட்டம். அப்ப அப்படிப்பட்ட கூட்டம் கதறைக்குள்ள அதே நேரத்தில் பிக் பாஸ் கொண்டாட்டத்துல மக்களால் கழுவி ஊத்தப்பட்ட அந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன் போன்ற நபர்கள் பை பையா கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே மக்கள் கழுவி ஊத்துறாங்க. ஸோ அப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் ரீசெண்டா ஒரு போஸ்ட்ல கீழே கேப்ஷன் ஒன்று போட்டிருப்பாங்க, Rise above the noise, let positivity be your voice அப்படின்னு, சரிங்களா? ஸோ இது மீனிங் என்ன அப்படின்னா, ரோட்டில் குறைக்கிறது குறைக்கத்தான் செய்யும். பட் நம்ம அதெல்லாம் கண்டுக்காம நம்ம ஏமில் ஃபோக்கஸாக இருக்கணும் அப்படின்றத தான் மக்கள் சொல்கிறாங்க. அர்ச்சனா தரமாக பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னு தலைவி ஆல்வேஸ் சொல்ல வேண்டியதை மக்களோட கருத்தை கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ எனது பார்வையில் இது அந்த கூட்டத்துக்கு ஒரு தரமான செய்தியாக தான் நான் வந்து பார்க்குறேன், சரிங்களா? இது தலைவி அவர்களுடைய அப்டேட். அப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம் ப்ரொமோ வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள், அப்புறம் பி டீமில் இருந்தவர்கள் மணி, தினேஷ், விஷ்ணு, கூல் சுரேஷ், ஆர்ஜே பிராவோ இவங்கெல்லாம் வந்து அந்த ஷோக்கு பிக் பாஸ் கொண்டாடுறதுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த ஷோவை வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்கிறதுனா இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா அவங்க என்ன பேசினாலும் அவ்வளோ போலித்தனம், போய் வெளியில ஏதோ நடக்குது, அந்த கூட்டம் வந்து ஏதோ சொல்லுது, அது ஏதோ வாழை நிமித்த முடியாதுன்னுவாங்கல்ல, அதுதான். ஸோ ஓகே, அர்ச்சனா மேமுக்காக இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தை பார்க்க நம்ம வந்து வெயிட்டிங். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்கள். நம்ம ஆரம்பத்திலே சொன்னபடியும் என்ன அப்படின்னா, பிரதீப் அண்ணாட ரெட் கார்டுக்கும் விஜய் டிவிக்கும் எந்த விதமான உடன்பாடும் இல்லை. நான் நவம்பர் 4ஆம் தேதி நைட்டு வந்து லைவ்ல சொல்லியிருப்பேன். நவம்பர் 5ஆம் தேதி நைட்டு அன்னைக்கு ஃபுல்லாகவே நான் சொல்லியிருப்பேன். நவம்பர் 6ஆம் தேதி நான் சொல்லியிருப்பேன். நவம்பர் 11 நான் 12 வந்து நான் போட்ட வீடியோக்களை சொல்லியிருப்பேன். இந்த ஒட்டுமொத்த முடிவுமே கமல்ஹாசனோடது. அந்த டிசிஷன் எடுக்கும் முதல் 2 மணித்தியாலம் 17 நிமிடங்கள் விஜய் டிவி அங்கே இருந்த பிக் பாஸ் டீம் கமல்ஹாசனோட பல உரையாடல் வச்சிருக்காங்க. ஈவன் அந்த ரெட் கார்டு கொடுக்கறதுல கூட 3 கார்டு வைக்கலாம், green card, yellow card, red card. அதுல வந்து விரும்பினதை வந்து இவங்க எடுக்கட்டும் அப்படின்னு சொல்ல கமல்ஹாசன் தான் ரெட் கார்டு மட்டும் இருக்கணும் அப்படின்னு பண்ணார் அப்படி என்பது நான் அப்பவே சொல்லியிருப்பேன். இது ஒட்டு மொத்தமா அவருடைய முடிவு அப்படின்னு. யாருக்காகனா மாயாவுக்காக. ஏன்னா இந்த மாயா அப்படின்ற நபருக்கு வந்து ஓட்டே இல்லை. ஒரு 15-20 ஓட் வந்திருக்குமான்னு கூட தெரியல. ரெண்டாவது வீக்கே வெளியில போண்டிய நபர் தான் இந்த பிக் பாஸ் 7 தமிழ்ல மாயா. மீரா மிதுனுக்கு வந்த ஓட் கூட இவங்களுக்கு வரையில, அந்த அளவு தான் இவங்களுடைய இது. ஸோ அப்படிப்பட்ட நபர் ரெண்டாவது வீக்கே வெளியில போண்டிய நபரை காப்பாத்தினது மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் எல்லாம். மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா இவங்கெல்லாம் 50 நாட்களுக்கு முதல்ல வெளியில போண்டிய நபர்கள். மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் உள்ளுக்குள்ள இருக்க காரணம் கமல்ஹாசன். அப்புறம் மாயாக்கு இன்னொரு ஆள், மாயாவோட ஃப்ரெண்டு பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்கிற ஒரு ஆள். அப்புறம் விசித்ராவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் அண்டா காக்கசம் அப்படின்ற ஷோல அவங்க பண்ண கூத்து உலகம் ஃபுல்லா அறிஞ்சது. அதே மாதிரி தான் பிக் பாஸ்லயும் அந்த அம்மாவுக்காகத்தான் வழக்கமா பிக் பாஸ்னா வைக்கிற டாஸ்கே வந்து வைக்காம விட்டார்கள். ஏன்னா அந்த அம்மா பண்ண மாட்டாங்க அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த ஷோவை நாசமாக்குனது, ஒரு நெகட்டிவிட்டியை கொடுத்தது.
ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த மாயா ஒரு 15 ஓட் வந்திருக்குமான்னு கூட தெரியல. அப்படிப்பட்ட மாயாவை உள்ள வச்சிருந்தவர், இருக்க காரணமா இருந்தவர் கமல்ஹாசன். அவர் எவ்வளவு தூரம் மாயாவுக்கு சேவை செய்தார்ன்றது ஒவ்வொரு வீக்கெண்ட் எபிசோட பார்த்தாலுமே தெரியும். எல்லா ரெக்கார்டட் வீடியோஸும் இருக்கு நம்ம கிட்ட, சரிங்களா? மக்களோட கருத்துக்கு உண்மைக்கு எதிராக எப்படி கமல்ஹாசன் செயற்பட்டாருன்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த மாயாவுக்கு பிடிக்காத நபர்களை வெளியில தூக்குவதையே ஒரு வேலையா வச்சிருந்தார் கமல் அவர்கள். அவர்களை அடக்குவது முடக்குவது அப்படின்னு. அப்ப அதன் காரணமாக முழு மூச்சாக பிரதீப வெளியே போகணும் என்று செயற்படுத்தினது கமல்ஹாசன் அவர்கள், சரிங்களா? அது நம்ம அன்னைக்கே சொல்லியிருப்போம். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, பிரதீபன் அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு பெஸ்ட் விஷஸ், வாழ்த்துக்கள் மாதிரி ஒரு காட்டும் பொக்கையும் வந்து போயிருக்கு. எங்க இருந்து போயிருக்கு அப்படின்னா, விஜய் டிவி, அதுக்கப்புறம் இந்த டிஸ்னி அவங்க கிட்ட இருந்து போயிருக்கு. அங்க இருக்கின்ற பெரிய பெரிய நபர்கள், நல்லவர்கள் எப்பயுமே நல்லவர்களாக தான் இருப்பார்கள், சரிங்களா? ஏன்னா அந்த கார்டில் இருக்க நல்லவர்கள் கண்டிப்பா பிரதீப் போன்ற ஒருத்தரை, இப்ப நான் ஒரு பிஸ்னஸ் மேனா இருந்தா, ஒரு ஹேட்டா இருந்தா, சிஇஓவா இருந்தா, அந்த ஷோக்கு யார் தேவையோ அவங்கள தான் வச்சிருப்பேன். பிரதீப் என்றவர் வந்து ஒரு கேம் சேஞ்சர். பிரதீப்புக்காக அந்த ஷோ எங்கேயோ போச்சு. ஒரு 90 நாள் இருக்க வேண்டிய அந்த டிஆர்பிஎம் 20வது நாளே கொண்டு வந்தவர் பிரதீப். அப்படிப்பட்டவரை எந்த முதலாளியுமே தூக்க நினைப்பாங்களா? தங்களோட கடைக்கோ இல்ல ஷோக்கோ நஷ்டம் வர நினைப்பாங்களா? அறிவு இருக்கவங்க இல்ல. நல்லவங்க நினைப்பாங்களா? இல்ல. அப்ப இவர்கள் நல்லவர்கள், இவர்களுக்கு விருப்பமே இல்லை. ஆனா ஒட்டுமொத்த முடிவெடுத்தது கமல்ஹாசன், சரிங்களா? அப்ப அவருடைய விருப்பம், அவருடைய ஒரு என்ன சொல்லுங்க ஈகோ, அதனாலதான் அவ்வளவு நடந்துச்சு. அப்ப அவர் தான் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 வயல்காடு என்று வர்றேன்னு இருந்துச்சுல்ல, அப்பையும் பிரதீப் அவர்கள் வரணும்னு விஜய் டிவி சரி, பிக் பாஸ் டீம் சரி, கமல்ஹாசன் அவர்கள் கேட்டாங்க. ஆந்திரால இருந்த கமல்ஹாசனை தேடி போய் கதைத்தார்கள் 2 நாள். அப்பவும் இவர் தான் வேண்டவே வேண்டாம் அப்படின்றவர். அதுக்கப்புறம் அரசியல் செல்வாக்குல விஜயவர்மாவை உள்ளுக்குள்ள விட்டார், சரிங்களா? அதுவும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பப்பட வேண்டிய விஜயவர்மாவை திரும்ப அனுப்ப காரணம் கமல்ஹாசன். ஏன்னா மாயாவோட ஃப்ரெண்டு தான் மாயா, அப்புறம் மாயாவோட ஃப்ரெண்டு தான் வந்து விஜயவர்மா. வாவ். ஸோ அப்ப நம்ம இதை அப்பவே சொல்லியிருப்போமா? அப்ப அந்த உண்மை வந்து இப்ப எப்படி வந்திருக்குன்னா, இப்ப விஜய் டிவியை உண்மையா வந்து ஒருத்தரை ரெட் கார்டு கொடுத்து இவர் உண்மையிலேயே இந்த மாயா, பூர்ணிமா, அப்புறம் அந்த ஜோவிகாட அம்மா வெளியில இருந்து ட்வீட் போட்டு கொண்டு வந்தது. அப்ப அவனுங்க சொன்னதெல்லாம் உண்மையா இவர் வந்து பண்ணியிருந்தாருன்னா இப்படி ஒரு காட்டும் பொக்கையும் வந்து போயிருக்காது. பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு நீங்க வாங்க அப்படின்னு அழைச்சிருந்தார்கள். பிரதீபனா இல்ல இல்ல நான் வரலன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு பாராட்டி இந்த பொக்கையும் இது ஒண்ணு, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பிரதீப்போட வேல்யூ. இந்த ஷோவை ஒரு 100 நாள் ஒருத்தர் இருந்து எடுக்க வேண்டிய அந்த ஒரு ஃபேன் பேஸ, ஃபேன் பவரை, அந்த டிஆர்பியை இந்த மனுஷன் பிரதீப் அப்படின்ற ஒரு ஆளு 35 நாளுக்குள்ள ஜஸ்ட் லைக் தட்னு எடுத்தார்.
Power of the man Pradeep அண்ணா. அப்ப அவங்களுக்கு தெரியும் அந்த அந்த ஒரு ஒரு ஹியூமனா, ஒரு சிஇஓவா, ஒரு ஒரு நல்ல மனசுடைய நபர்களா அந்த இது எங்களுக்கு தெரியும். பிரதீப்புக்கு நடந்தது அநியாயம், பிரதீப்போட பவர் என்ன, பிரதீப்பால் இந்த ஷோ எங்க போச்சுன்னு. அதுதான் இப்ப நடக்கிற விடயங்களை காமிக்குது. கமல்ஹாசனோட நாடகத்தையும் கமல்ஹாசன் மாயாவுக்கு எப்படி சேவை செய்தார்ன்றதையும் வெளிச்சம் போட்டு காமிக்குது. உண்மையா சொல்வதற்கு எவனுக்கும் பயப்பட தேவையில்லடா, எவனுக்கும் பயப்பட தேவையில்லை. நான் படிச்சவன், 3 டிகிரி முடிச்சவன், சரியா? வேற மாதிரி, சரியா? ஸோ இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அதை வந்து இப்ப காலமே வெளிச்சம் போட்டு காமிக்குது. நீ நல்லவன 10 பேர்ல 100 பேர் கெட்டவன், 1000 பேர் கெட்டவன் சொன்னாலும் அந்த காலம் அந்த நல்லவனை கீழே விடாது. ஆனா ஒரு கெட்டவங்களை காசை கொடுத்து ஒரு 100 பேரோ 1000 பேரோ வாழ்த்தினாலோ பாராட்டினாலோ அவன் கெட்டவன் கெட்டவன் என்பதை காலம் காமிக்கும். இந்த புள்ளிகாங்க கழுவி ஊத்துறாங்க மக்கள். அப்படி மணி சொன்னார்ல, மாயா நான் யாருன்னு அந்த இன்டர்வியூல, அதேதான், சரியா? சரி, ஓகே மக்களை, இது வந்து காலம் பிரதீப் அவர்களை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. He is the gentleman அப்படின்னு அது நடந்த சம்பவங்கள் வந்து நமக்கு காமிக்கப்பட்டு கொண்டிருக்கு, காமிச்சு கொண்டிருக்கு, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.